சேலம் மாவட்டம் பனங்காடு ஆண்டிப்பட்டி ஸ்ரீ மாரியம்மன்.
சாமி வந்து ஒரு கதை சொல்லியிருக்காங்க. அப்ப சாமி வந்து ஒரு கல்லை ஒரு கூடையில வச்சுட்டு வந்தாங்களாம். அதை தூக்கி தூக்கி கீழே போட்டாங்களாம். அதை வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து அந்த கூடையிலேயே வந்து உக்காந்துச்சான். அது உக்காந்துட்டே இருக்கும்போது என்ன பண்ணாங்களாம், என்னப்பா அந்த கல் இங்கேயே வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லி தூக்கி ஊருக்குள்ள இப்படி போட்டு போனாங்களாம். அந்த இடத்துல உருவாகினது தான் அந்த மாரியம்மன் சொல்லி.
சேலம் மாவட்டம் பனங்காடு ஆண்டிப்பட்டி ஸ்ரீ மாரியம்மன். விநாயகர், நவகிரகம், கருங்காளி அம்மன், கடகடப்பான், அம்ம அரசடி முனியப்பன் அம்மன் கோயில். இது வந்து இந்த கோயில் கும்பாபிஷேகம் வந்து இது ரெண்டாவது கும்பாபிஷேகங்க. ஃபர்ஸ்ட் கும்பாபிஷேகம் முடிச்சு இது ரெண்டாவது கும்பாபிஷேகம். இது வந்து ஒரு ரெண்டு தலகட்டுக்கு மேல இந்த கோயில் இருக்குதுங்க. இப்போ நாங்கள் எடுத்து கட்டணிட்டு ஃபர்ஸ்ட் கும்பாபிஷேகம் முடிச்சு ரெண்டாவது கும்பாபிஷேகம் இது நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
பனங்காடு ஆண்டிப்பட்டி ஸ்ரீ மாரியம்மன். அதாவது இது ஸ்ரீ மாரியம்மன், இதுக்கு முன்னாடி இருந்த பேர் வந்து கொல்லங்கோடையில வந்த மாரியம்மன் சொல்லியிருக்காங்க எனக்கு விவரம் தெரிஞ்சு. அப்ப சாமி வந்து ஒரு கதை சொல்லியிருக்காங்க. அப்ப சாமி வந்து ஒரு கல்லை ஒரு கூடையில வச்சுட்டு வந்தாங்களாம். அதை தூக்கி தூக்கி கீழே போட்டாங்களாம். அதை வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து அந்த கூடையிலேயே வந்து உக்காந்துச்சான். அது உக்காந்துட்டே இருக்கும்போது என்ன பண்ணாங்களாம், என்னப்பா அந்த கல் இங்கேயே வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லி தூக்கி ஊருக்குள்ள இப்படி போட்டு போனாங்களாம். அந்த இடத்துல உருவாகினது தான் அந்த மாரியம்மன் சொல்லி என்னோட விவரத்துக்கு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அது இல்லாத இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம எந்த வேண்டுதல் வச்சாலும் அது உடனடியா நடக்கும். அதுக்கு உதாரணம், நேத்து கூட ஒரு குழந்தை இது பவுன் தொலைஞ்சு போச்சு. அந்த கடவுள்கிட்ட வேண்டாங்க, ஒரு ரெண்டே நிமிஷத்துல அந்த பவுன் கிடைச்சிக்கிச்சு. அந்த மாதிரி இது வந்து ஒரு அந்த மாதிரி நிறைய பல்வேறு சிறப்புகள்லாம் இந்த கோவில்ல இருக்குது. இந்த கும்பாபிஷேகம் எனக்கு தெரிஞ்சு இப்ப ரெண்டாவது முறையா நடக்குது. ஃபர்ஸ்ட் ஒரு பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. இப்ப வந்து மறுபடியும் நடக்குது. கும்பாபிஷேகம் நாளைக்கு ஒன்பதாம் தேதி காலையில ஒன்பது மணி அளவு நடக்க இருக்குது. பொதுமக்கள், அதாவது இளைஞர்கள் சார்புல வந்து இப்ப நடக்குது. பெரியவங்கெல்லாம் வந்து இளைஞர்களுக்கு வழி விட்டுட்டாங்க, நீங்க எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அதன் வந்து பெரியவங்க இளைஞர்களும் பெரியவங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் ஒத்துழைச்சு இந்த நிகழ்ச்சி நல்லா சீரும் சிறப்புமா எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம இந்த ஊர் பொதுமக்கள் சார்பில் எல்லாமே நல்லபடியா நடந்துட்டு இருக்குது. நாளைக்கு ஒரு ஒன்பது மணி ஒன்பது மணி அளவு அன்னதானம் நடைபெற போகிறது.
எத்தனை பேர்?
ஒரு சுமார் ஒரு ஐயாயிரம் பேர்த்துக்கு போடுற மாதிரி இருக்குது. ஐயாயிரம் டு ஒரு ஏழாயிரம் வரலும் வரும் அன்னதானத்திற்கு. மொத்தம் மூணு நாள், நேற்று வெள்ளிக்கிழமை இருந்து ஸ்டார்டிங் ஆயிருச்சு. வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாள் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டு இருக்கிறது.
பூஜை.
என் பேர் பாலமுருகன், அண்ணன் பேர் வந்து சிவலிங்கம்.
ஆஹ் அண்ணன் தான், அண்ணன் தான் பூசாரி, ஆஹ் சூப்பர் அண்ணன். அப்புறம் ம், எல்லாம் பசங்க, அப்புறம் தனபால் பூசாரி.
மதியம்.
எல்லாம் வந்து இங்க இருக்கிறவங்க எல்லாமே அங்கும் பங்காளிங்க தான், மாமச்சனம் தான். எந்த ஒரு சண் எந்த ஒரு சண்டை வந்தாலும் அதை வந்து சீக்கிரமா நாங்களே வந்து பேசி சரி பண்ணிக்கிறோம். எந்த ஒரு பிரச்சனையுமே இந்த கோயிலுக்கு வந்ததில்ல, வரவும் வராது. இதே கவர்மெண்ட்ல சேர்ந்துருக்குது, ஆனா கவர்மெண்ட்ல சேர்ந்த மாதிரி இங்க நாங்க நடத்தல. ஊர் பொதுமக்கள் கிராமத்துல என்ன நடக்குதோ அந்த மாதிரி தான் நாங்க.